கொங்கு நாட்டு கறி குழம்புக்கு மிஞ்சின குழம்பே கிடையாதுன்னு சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம இந்த வீடியோ படி செஞ்சிங்கன்னா. அதுக்கு ஒரு கிலோ மட்டன் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுட்டு அது குக்கரில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான கல்லுப்பு, அரை லிட்டர் தண்ணி, மட்டன் மூழ்கிற அளவுக்கு வச்சு அஞ்சு விசில் விட்டு இறக்கி வச்சுக்கோங்க. இங்கே இருபது காஞ்ச மிளகாய் வறுத்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நாலு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், இதையும் நல்லா வறுத்துக்கலாம்.
ஆட் பண்ணிடலாம். நல்லா கலந்து.
வறுபட்டதுக்கப்புறம் ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே நம்ம சேர்த்திட்டு அதையும் லைட்டாக வறுத்து ஆஃப் பண்ணி விட்டு ஆற வச்சு மிக்சர் ஜாரில் சேர்த்தி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்தி அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, மல்லி இலைகள் எல்லாம் சேர்த்தி வதக்கி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது முதல் அரைச்ச மசாலா சேர்த்துறோம். அதாவது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சோம்பு, காஞ்ச மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் தாளிப்பு போட்டதுக்கப்புறம் நம்ம ரெண்டு மசாலா அரைச்சோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு மசாலாவையும் சேர்த்திக்கலாம். முதல்ல ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே போட்டோம் இல்லைங்களா. ரெண்டாவது வந்து வெங்காயம், தக்காளி எல்லாம் அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம இந்த குக்கரில் இருக்க நம்ம அஞ்சு விசில் விட்டு இறக்கி வச்ச மட்டன் பீஸையும் இதில் சேர்த்திடலாம். சேர்த்து தேவையான அளவுக்கு சன் தண்ணி சேர்த்தி உப்பு சேர்த்திக்கோங்க. முதல்ல மட்டனுக்கு உப்பு போட்டோம், இப்போ வந்து மசாலாவுக்கு உப்பு போட்டு தண்ணி கலந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா சூப்பராக கொதிச்சு வாசனை கம கம கமன்னு இருக்குது பாருங்கள். மட்டன் பீஸ் கலரை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு குழம்பு சூப்பராக இருக்கும்னு. இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஃபைனலாக மல்லி இலைகள், புதினா இலைகள் தூவி சர்வ் பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Nalini Sundar's Kitchen-க்கு மறக்காமல் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாய்.